ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எங்களுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, கடந்த சில வாரங்களாக 1 பேதுருவின் புஸ்தக கடிதத்திலிருந்து ஆண்டவருடைய வேத போதனைகளை நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். 12 சீஷர்கள் ஆண்டவருக்கு இருந்தார்கள். அதில் 3 பேர் முதன்மையானவர்களாக ஆண்டவர் தெரிந்து கொண்டார். அதிலே பேதுரு முக்கியமான ஒரு சீஷன் என்று நாம் எல்லாரும் அறிந்திருக்கிறோம். ஆண்டவருக்கு மிக நெருக்கமான 3 சீஷர்கள் என்றால் பேதுரு, யோவான், யாக்கோபு. இந்த 3 பேருமே கடிதங்களை திருச்சபைகளுக்கு எழுதுகிறார்கள். முதலாம் நூற்றாண்டு திருச்சபைகளுக்கு கடிதங்களை எழுதுகிறார்கள். இவர்கள் ஆண்டவரோடு கொஞ்சம் நெருக்கமாய் இருந்ததுனால இந்த கடிதங்கள் கொஞ்சம் முக்கியமானதாக கருதப்படுகிறது. இந்த கடிதங்களின் மூலமாய் ஆண்டவர் சொல்ல வருகிற காரியம் 1 பேதுரு, 2 பேதுரு, இந்த 2 நிருபங்களையும் கடிதங்களையும் நாம் வாசித்து பார்க்கும் பொழுது நடைமுறை கிறிஸ்தவ வாழ்விலே நாம் எப்படி வாழ வேண்டும், ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிற ஆசீர்வாதங்களை பெற்று இந்த உலகத்திலே அவருக்காக வாழ்ந்து அவருடைய ராஜ்யத்துக்கு நாம் செல்ல தகுதி உள்ளவர்களாக நம்முடைய உலக வாழ்வை வெற்றிகரமாக நாம் வாழ்ந்து முடிப்பதற்கு நாம் கடந்து வருகிற பாதையை குறித்து மிக தெளிவாய் கடிதம் எழுதுகிறார். எல்லா நிருபங்களிலும் இந்த காரியங்கள் ஆண்டவர் மூலமாய் ஒவ்வொரு திருச்சபைக்கும் அருளப்பட்டது. ஆனால் பேதுருவின் கடிதத்திலே கொஞ்சம் அதிகமாக இந்த காரியங்களை நம்ம கற்றுக்கொள்ள முடிகிறது. இன்றைக்கு 1 பேதுருவின் புத்தகம் 2ஆம் அதிகாரத்திலே 9வது வசனம் வரை நம்ம தியானித்திருக்கிறோம். ஆகவே 10வது வசனம், 11, 12 ஆகிய வசனங்கள் நமக்கு ஒரு செய்தியை தருகிறது. அந்த 11, 12, 13 அந்த வசனங்களை வாசிப்பதற்கு முன்பு 10வது வசனத்தை நாம் முதலாவது வாசிக்க வேண்டும். திரையிலே அந்த வசனங்கள் காட்டப்படும். இந்த வசனங்களை நீங்களும் வேதத்தில் எடுத்து வாசியுங்கள். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலிருந்து வாசிப்போம். முன்னே நீங்கள் தேவனுடைய ஜனங்களாய் இருக்கவில்லை, இப்பொழுதோ அவருடைய ஜனங்களாய் இருக்கிறீர்கள். முன்னே நீங்கள் இரக்கம் பெறாதவர்களாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ இரக்கம் பெற்றவர்களாய் இருக்கிறீர்கள். 10வது வசனத்தில் அவர் சொல்லுகிறார், நம்முடைய வாழ்வு என்பது இந்த உலகத்தில் வாழும் பொழுது முன்னே வாழ்ந்த வாழ்க்கை, இப்பொழுது நாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் வாழ்கிற வாழ்க்கை. இப்போ உலகத்து மனிதர்களுக்கு இது விளங்காது, தெரியாது. அவர்கள் கிறிஸ்தவர்கள் என்றாலே எல்லாரையும் இயேசப்பா பிள்ளைகள் என்று தான் அவர்கள் கருதுவார்கள். நமக்குத்தான் தெரியும், கிறிஸ்தவர்களிலே ரெண்டு குழுவினர் இருக்கிறார்கள். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத பெயர் கிறிஸ்தவர்கள், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருக்காக வாழ்கிற அவருடைய சொந்த பிள்ளைகள். கழுத்தில் சிலுவை போட்டுட்டாங்கிறதுக்காக அவங்க எல்லாம் கிறிஸ்தவர்களாகிவிட முடியாது, அவர்கள் கிறிஸ்தவர்களாய் மாறிவிட முடியாது. அப்போ இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, முன்னே நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கவில்லை, இப்பொழுது தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறீர்கள். முன்னே நீங்கள் இரக்கம் பெறாதவர்களாய் இருந்தீர்கள், இப்பொழுது இரக்கம் பெற்றவர்களாய் இருக்கிறீர்கள். அப்போ இன்றைக்கு நான் தேவனுடைய பிள்ளையாய் இருக்கிறேனா? நான் ஆண்டவரை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டிருக்கிறேனா? அவருடைய இரக்கத்தை பெறுகிற தகுதி உள்ளவனாய் நான் மாறி இருக்கிறேனா? நான் தேவனுடைய பிள்ளை தானா என்பதை நீங்கள் முதலாவது பார்க்க வேண்டும். ஆண்டவருடைய பிள்ளைகளுக்காக எழுதப்பட்ட கடிதங்கள் தான் இந்த கடிதங்கள். ஒருவேளை செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஆண்டவருடைய பிள்ளையாக இன்னும் மாறாமல் இருப்பீர்களானால் நீங்கள் உடனடியாக ஏசப்பா பிள்ளையாக மாற முடியும். அதற்கு பெரிய காரியங்கள் ஒன்றும் செய்ய தேவையில்லை. அதற்கு உங்கள் உடலை வருத்தி கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கு நீங்கள் அதிகமான பணம் காசுகளை செலவழித்து எதுவும் செய்ய தேவையில்லை. நீங்கள் ஏசப்பா பிள்ளைகளாய் மாறுவதற்கு தேவையான எல்லா தியாகத்தையும் எல்லா பரிகாரத்தையும் இயேசு சிலுவையிலே நிறைவேற்றி முடித்து விட்டார். இன்றைக்கு நீங்களும் நானும் எளிமையாய் அவரிடத்திலே போய் உள்ளன்போடு அல்லது உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உதடுகளை திறந்து ஒரு வார்த்தை, ஆண்டவரே நான் பாவியான மனுஷன், என்மேல் கிருபையாயிரும், என்னை ஏற்றுக்கொள்ளும். அவ்வளவுதான். நீங்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் மாறிவிடுகிறீர்கள். இந்த வார்த்தையை ஏனோ தானோ என்று சொல்வதினால் அல்ல, கடமைக்காய் சொல்வதினால் அல்ல, உதடுகளினால் சொல்வதல்ல, உள்ளத்தால் சொல்ல வேண்டும். அப்படி ஆண்டவருடைய சமூகத்திலே மெய் மனதோடு வந்து, ஆண்டவரே என்னை ஏற்றுக்கொள்ளும், எனக்கு இரக்கம் காட்டும் என்று நீங்கள் சொல்லிவிட்டால் அந்த வினாடியிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை தன் சொந்த பிள்ளையாக ஏற்றுக்கொள்ளுகிறார். அவ்வளவுதான். அதனால தான் இது ரொம்ப பேர் நம்ப மாட்டுறாங்க.
ரொம்ப பேர் நம்ப மாட்டாங்க. ஒரு கஷ்டமான வேலையை சொன்னால் நம்புவாங்க போல. எளிமையான என கடினமான காரியங்களை எல்லாம் அவர் செய்து முடித்து விட்டார். அவர் இப்பொழுது என்ன சொல்லுக, என் இடத்துல வா, நான் உன்னை புறம்பே தள்ளுவதில்லை. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்திலே வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல். ஒருவேளை இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் பலவிதமான பிரச்சனைகள், சோதனைகள், கவலைகள், கஷ்டங்கள், கண்ணீருக்கு நடுவிலே நீங்கள் செல்லுகிறவர்களாக இருக்கலாம். வீடுகளிலே வேதனையோடு நீங்கள் இருக்கலாம். அப்படி நீங்கள் இருப்பீர்களானால் எனக்கு ஏதாயிலும் ஆறுதல் இயேசு தருவாரா என்று ஒருவேளை தொலைக்காட்சியிலே இந்த காரியங்களை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பீர்களானால் இந்த வார்த்தை உங்களுக்கு தான். நீங்கள் இப்பொழுதே இருக்கிற இடங்களிலே ஏசப்பா பிள்ளையாக மாற முடியும். அவரிடத்தில் வாருங்கள். உங்களுக்கு என்ன தேவை? உங்கள் கண்ணீருக்கு, உங்கள் கவலைகளுக்கு, உங்கள் பாரங்களுக்கு, உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வை, ஒரு நல்ல முடிவை இயேசு வைத்திருக்கிறார். அவருடைய பிள்ளையாக நீங்கள் மாறிவிட்டால் நீங்கள் அழுவது அவருக்கு சித்தம் அல்ல. நீங்கள் வேதனையோடு இருப்பது அவருக்கு சகிக்காது. உடனடியாக அவர் ஆறுதல் செய்கிற தேவன். ஆறுதலையும் சகாயத்தையும் அவர் நமக்கு செய்கிறவராய் இருக்கிறார் என்று ஆண்டவருடைய வேதம் சொல்லுகிறது. பிரியமானவர்களே, அவருடைய சொந்த பிள்ளைகளாய் நீங்கள் மாறுங்கள். அவருடைய சொந்த பிள்ளைகளாய் நீங்கள் மாறின பிறகு 11வது வசனத்தில் அவர் சொல்லுகிறார், பிரியமானவர்களே, அவருடைய பிள்ளையாய் மாறினோடனே அவர் நம்ம எப்படி அழைக்கிறார் பாருங்க. பிரியமானவர்களே, அந்நியர்களும் பரதேசிகளுமாய் இருக்கிற நீங்கள் ஆத்துமாவுக்கு விரோதமாய் போர் செய்கிற மாம்ச இச்சைகளை விட்டு விலகி, 12வது வசனம், புறஜாதிகள் உங்களை அக்கிரமக்காரர் என்று விரோதமாய் பேசும் விஷயத்தில் அவர்கள் உங்கள் நற்கிரியைகளை கண்டு அவற்றின் நிமித்தம் சந்திப்பின் நாளிலே தேவனை மகிமைப்படுத்தும்படி நீங்கள் அவர்களுக்குள்ளே நன்னடக்கை உள்ளவர்களாய் நடந்து கொள்ளுங்கள் என்று உங்களுக்கு புத்தி சொல்லுகிறேன். என்றைக்கு அல்லது என்று நாம் தேவனுடைய பிள்ளைகளாய் மாறுகிறோமோ அந்த நிமிடத்திலிருந்து நாம் அந்நியர்களும் பரதேசிகளுமாய் இருக்கிற நாம் நம்முடைய ஆத்மாவுக்கு விரோதமாய் போர் செய்கிற மாம்ச இச்சைகளை விட்டு விலக வேண்டும். ஆத்துமா என்பது நம்முடைய நினைவு மண்டலத்தை குறிக்கிறது, நம்முடைய சிந்தனை மண்டலத்தை குறிக்கிறது.
அந்த சிந்தனை மண்டலம் முழுவதும் அசுத்தமாயிருக்கிறது, அக்கிரமமாயிருக்கிறது. அதை குறித்து நாம் ஏற்கனவே இந்த கடிதத்தில் பேதுரு ஆரம்பத்தில் முதல் அதிகாரத்திலிருந்தே அதை நமக்கு கற்றுத்தருகிறார். அவர் மூலமாய் ஆண்டவர் கற்றுத்தருகிறார். ஆத்துமாக்களுக்கு விரோதமாய் போர் செய்கிற மாம்ச இச்சைகள். அப்போ இந்த மாம்சமும் ஆத்துமாவும் ஒன்றாய் இணைந்து, அதுதான் மாம்சமும் மனசும் மாம்சமும் செய்கிற கீழ்ப்படியாமை. மனசும் மாம்சமும் விரும்புகிறதைத்தான் இன்னைக்கு மனுஷன் செய்துட்டு இருக்கிறான். இந்த மனசும் மாம்சத்தையும் தவிர உள்ள இன்னொரு ஒரு மனசாட்சி இருக்கு, உள்ள ஒரு உயிர் இருக்கு. அது ஆவிக்குரிய மனிதன். அவனுக்கு இது பிடிக்கல. பவுல் அதனால தான் சொல்கிறார், நன்மை செய்ய வேண்டும் என்று நினைக்கிறேன், ஆனால் என்னுடைய சரீரத்திலே நன்மை செய்ய முடியலை. காலையிலே எழுந்து ஜெபிக்க வேண்டும் என்று எண்ணுகிறேன், என்னால் காலையிலே எழும்பி ஜெபிக்க முடியவில்லை. நான் விரும்புகிறேன் நல்ல காரியங்களை செய்ய வேண்டும், நல்லவனாய் வாழ வேண்டும், சுத்தமானவனாய் யோசிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன், ஆனால் முடியவில்லை. காரணம் என்ன? என்னுடைய ஆவி விரும்புகிறது, ஆண்டவருக்கு அடுத்தவைகளை செய்ய விரும்புகிறது. என்னுடைய மனசும் மாம்சமும் அவைகளை விரும்பவில்லை. அப்போ இந்த மனசு மாம்சமும் செய்கிற காரியங்கள் என்ன? மாம்சத்தில் இச்சை இருக்கு, அது போகாது, சாகிற வரைக்கும் இருக்கும், சாகிற வரைக்கும் அந்த இச்சை இருக்கும். அதனால தான் ஆவியின் கனியோ இச்சை அடக்கம். இந்த இச்சையை அடக்கி வைக்கணும். அதற்கு தேவ பலன் தேவை. அந்த தேவ பலன் தான் பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவு. பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டு ஸ்டேஜில் அங்கிருந்து இங்கே குதிக்கிறது, இங்கிருந்து அங்கே தாவுறது, சினிமா நடிகர்கள் போல ஸ்டேஜில் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறது, அதற்கல்ல ஆவியானவருடைய நிறைவு. நம்முடைய சரீரத்திலே தோன்றுகிற மாம்ச இச்சைகளை அடக்குவதற்கு. அந்த மாம்ச இச்சைகள் அடங்கணும் அப்படின்னா ஆத்துமாக்களுக்கு விரோதமாய் வருகிற மாம்ச இச்சைகள், அதாவது சிந்தனை மண்டலத்தில் இருக்கக்கூடிய தவறான, தேவையில்லாத, கேடான, அருவருப்பான சிந்தனைகள், அதுதான் ஒரு மனிதனை கெடுக்கிறது. பிரசங்கி சொல்லுகிறார், வாலிபர்களை பார்த்து சொல்லுகிறார், உன் கண்ணின் காட்சியின்படி உன் நெஞ்சின் வழிகளின்படி நீ நட, ஆனாலும் இவையெல்லாவற்றின் நிமித்தம் தேவன் உன்னை நியாயத்திலே கொண்டு வந்து நிறுத்துவார் என்பதை அறிந்து கொள்.
ஆண்டவருடைய நியாய தீர்ப்பிலே ஒரு நாள் வந்து நிற்க வேண்டும். அன்றைக்கு அந்தரங்கமாய் நாம் யோசித்த காரியங்கள், அருவருப்புகள், சகல எண்ணங்களையும் சகல செய்கைகளையும் நியாயம் தீர்க்கும் காலம் வருகிறது என்று ரோமர் 2ஆம் அதிகாரத்திலே பவுல் அப்போஸ்தலன் சொல்லுகிறார். ரோமர் 2 அவர் சொல்றார், என்னுடைய சுவிசேஷத்தின்படி தேவன் இயேசு கிறிஸ்துவை கொண்டு மனுஷருடைய அந்தரங்கங்களை நியாயம் தீர்க்கும் பொழுது இந்த காரியம் விளங்கும் என்று சொல்லுகிறார். பிரசங்கி சொல்லும் பொழுதுதான் சகல எண்ணங்களையும் அவர் நியாயம் தீர்க்கும் காலம் வருகிறது என்று. ஆகவே பேதுரு அழகாய் கடிதம் எழுதும் பொழுது சொல்லுகிறார், உங்களுடைய சிந்தனையிலே தோன்றுகிற யுத்தம் செய்கிற சிந்தனையிலே வருகிற குழப்பங்கள், சிந்தனையிலே வருகிற காரியங்கள், அது மாம்ச இச்சையினால் வருகிற போர். அதை விட்டு விலகி புறஜாதிகள் உங்களை அக்கிரமக்காரர் என்று சொல்லுகிற விஷயத்தில், இன்னைக்கு புறவினத்தார் கிறிஸ்தவர்களை பார்த்து இவர்கள் அக்கிரமக்காரர்கள். இந்தியாவில் உள்ள எந்த ஒரு மனிதனும் கிறிஸ்தவ எதிர்ப்பாளர்கள் என்று இன்றைக்கு கூட்டமாய் பெருகி இருக்கிறார்கள். அவர்கள் கூட, அவர்களின் இயக்க தலைவர்கள் கூட இயேசுவை கெட்டவர் என்று சொல்லுவதே கிடையாது. இயேசுவை நல்லவர் என்று தான் சொல்ல முடியும், சொல்லுவார்கள். அதே போல இயேசுநாதருடைய அன்பையும் அவருடைய சுவிசேஷத்தையும் பரப்பும்படியாக அயல் நாடுகளிலிருந்து மிஷினரியாய் தியாகமாய் இந்தியாவுக்கு வந்து ஊழியம் செய்த அந்த மிஷினரிகளை ஏற்றுக்கொள்வார்கள். அந்த மிஷினரிகளை குறை சொல்ல மாட்டார்கள். அந்த ஊழியத்தை அவர்கள் குறை சொல்லுவதில்லை. ஆனால் நம்மைத்தான் அவர்கள் குறை சொல்லுகிறார். இதை முன்னறிந்து பேதுரு எழுதுகிறார், புறவினத்தார், அதாவது கிறிஸ்துவுக்கு வெளியே நிற்கிற மக்கள், உங்களை அக்கிரமக்காரர்கள் என்று சொல்லுகிற விஷயத்தில் நீங்கள் அவர்களுக்குள்ளே உங்களுடைய நல் நடக்கைகளை அவர்கள் காண வேண்டும். அதனால்தான் இயேசுநாதர் சொன்னார், தேவனுடைய ராஜ்யம் பேச்சில் இல்லை, அது பலத்தில் இருக்கிறது. வாய் பேச்சில் ஆண்டவரை நாம் வெளிப்படுத்த முடியாது. நம்முடைய நல் நடக்கையை ஜனங்கள் பார்க்க வேண்டும். ஓ, இவர்கள் கிறிஸ்தவர்கள், தவறு செய்ய மாட்டார்கள்.
ஓ, இவர்கள் கிறிஸ்தவர்கள், அரசு அலுவலகங்களிலே லஞ்சம் வாங்க மாட்டார்கள். இவர்கள் கிறிஸ்தவர்கள், ரகசியத்தை பாதுகாப்பார்கள். இவர்கள் கிறிஸ்தவர்கள், இவர்களை நம்பி ஒரு பொறுப்பை கொடுக்கலாம். இதான் நல் நடக்கை. அக்கிரமக்காரர் என்று நம்மை புறவினத்தார் என்னென்ன காரியங்களில் சொல்லுகிறார்கள்? நம்முடைய தனிப்பட்ட வாழ்வு, ஒழுக்கம் சார்ந்த வாழ்வு, நம்முடைய சமூக வாழ்விலே நேர்மையான ஒரு வாழ்வு, நம்முடைய கேரக்டர், நம்முடைய பார்வை, நம்முடைய யோசனை, நம்முடைய சிந்தனை, இவைகளைத்தான் அவர்கள் அக்கிரமக்காரர்கள் என்று நம்மை பார்த்து சொல்லுகிறார்கள். அப்ப இந்த காரியங்களிலே நாம் நல் நடக்கை உள்ளவர்களாய் அவர்களுக்கு முன்பாய் நடந்தால் அவர்கள் நம் நிமித்தம் நம்முடைய ஆண்டவரை மகிமைப்படுத்துவார்கள். அதுதான் கிறிஸ்தவ வாழ்வு. இதைத்தான் இந்த வேதாகமம் முழுவதும் நமக்கு கற்றுத்தருகிறது. கிறிஸ்தவம் என்பது நம்முடைய அன்றாடக நம்முடைய நடக்கையிலே, நம்முடைய வாழ்விலே நாம் அதை வெளிப்படுத்த வேண்டும். அது ஆரம்பத்தில் கஷ்டம். ஆனால் வேதத்தின்படி நடக்கிற உத்தம மார்க்கத்தார் பாக்கியவான்கள் என்று 119ஆம் சங்கீதம் முதல் வசனத்திலே சொல்லப்பட்ட வார்த்தையின்படி, அவருடைய வேதத்தின்படி நாம் நடக்க ஆரம்பிக்கும் பொழுது நம்முடைய சொந்த கேரக்டர் கொஞ்சம் கொஞ்சமாய் மாறி வருகிறது. நம்முடைய பார்வைகள் தூய்மை அடைகிறது. அதற்கெல்லாம் நமக்கு பலனை தருவதுதான் தூய ஆவியானவருடைய அருங்கொடைகள், தூய ஆவியானவருடைய நிறைவு. நான் அபிஷேகம் பெற்றிருக்கிறேன் என்று ஒரு சகோதரனோ சகோதரியோ சொன்னால் அவர்கள் தங்களை தாங்களே ஆராய்ந்து பாருங்கள். போன வருடத்திற்கு இந்த வருடம் என்னுடைய அந்தரங்க வாழ்க்கை எப்படி இருக்கிறது, ஒழுக்கம் சார்ந்த வாழ்க்கையிலே நான் எவ்வளவு முன்னேறி இருக்கிறேன், என்னுடைய பார்வையிலே என்னுடைய பரிசுத்தம் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறது, என்னுடைய சிந்தனையிலே நான் எப்படி இருக்கிறேன், என்னுடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கிறது.
ஆகவேதான் பவுல் அப்போஸ்தலன் மூலமாய் ஆண்டவர் சொல்லும் பொழுது, உங்களுடைய சொந்த மனசாட்சி உங்களை நியாயம் தீர்த்தால் உங்களுக்கு வேற நியாய தீர்ப்பு தேவையில்லை. உங்களுக்கு தெரியும் அந்தரங்கத்திலே நீங்கள் யார், வெளியிலே நீங்கள் அதற்கு பல சாக்கு போக்கு சொல்லலாம். இதனால் இப்படி நடந்தது, இதனால் இப்படி நடந்தது, இதனால் நான் இப்படி பேசினது தவறல்ல. ஆனால் வேதம் சொல்லுகிறது, பேதுரு அப்போஸ்தலன் தெளிவாய் நமக்கு அவர் சொல்லுகிறார், புறவினத்தார் உங்களை அக்கிரமக்காரர்கள் என்று சொல்லுகிற விஷயத்திலே நீங்கள் அவர்களுக்குள்ளே நல் நடக்கை உள்ளவர்களாய் நீங்கள் நடந்து கொள்ளும் பொழுது அவர்கள் சந்திப்பின் நாளிலே தேவனை மகிமைப்படுத்த வேண்டும். அந்த வார்த்தையை அவர் சொல்லிவிட்டு 13வது வசனத்தில் அவர் சொல்லுகிறார், நீங்கள் மனுஷருடைய கட்டளைகளுக்கு யாவற்றுக்கும் கர்த்தர் நிமித்தம் கீழ்ப்படியுங்கள். இந்த உலகத்திலே நாம் வாழ்கிறோம். நாம் வாழ்வதற்கென்று நாம் எந்த தேசத்தில் குடியிருக்கிறோமோ அங்கு சில சட்டத்திட்டங்கள் நமக்கு வகுத்து வைத்திருப்பார்கள். அந்த சட்டங்கள் எல்லாம் தேவன் கொடுத்த சட்டம் அல்ல, மனிதர்கள் உருவாக்கின சட்டங்கள் தான். ஆனால் வசனம் சொல்லுகிறது, நீங்கள் எந்த தேசத்தின் பிரஜையாக இருக்கிறீர்களோ அந்த தேசத்தின் சட்டத்திட்டங்களுக்கு கீழ்ப்படிய வேண்டும். அந்த சட்டங்கள் தெய்வத்துவத்திற்கு எதிராய் வராத வரை அந்த சட்டத்திட்டங்களுக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும். என்றைக்கு ஒரு தேசத்தின் சட்டம் ஆண்டவருக்கு விரோதமாய், ஆண்டவருடைய பரிசுத்த வேதாகமத்திற்கு விரோதமாய் சட்டம் இயற்றப்பட்டால் அதற்கு நாம் கீழ்ப்படிய வேண்டிய அவசியம் இல்லை. மற்றபடி தேசிய கொடிக்கு மரியாதை செலுத்த வேண்டும், தேசிய கீதத்திற்கு எழுந்து நிற்க வேண்டும், தேசத்தின் சட்டத்திட்டங்களின்படி வரிகளை, இன்கம் டேக்ஸ், கமர்ஷியல் டேக்ஸ், அதில் எந்த தவறுகளும் செய்யாமல் சரியாய் நாம் அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய தீர்வை, வரியை சரியாய் நாம் செலுத்த வேண்டும். இந்தியாவினுடைய பொருளாதாரம் மிக வேகமாய் கீழாய் போய்கொண்டிருப்பதற்கு மிக முக்கியமான காரணம் வரி ஏய்ப்பு. இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு மனிதனும் சரியாய் தேசத்திற்கு கட்ட வேண்டிய வரியை கட்டினால் இந்தியா பணக்கார நாடாய் மாறும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆயிரம் பிரச்சனைகள் நமக்குள் இருக்கலாம். ஆனால் வசனம் சொல்லுகிறது, தேவனுடைய சித்தத்தின்படி மனுஷருடைய கட்டளைகள் யாவற்றுக்கும் நீங்கள் கீழ்ப்படியுங்கள், நீங்கள் கீழ்ப்படியுங்கள்.
உங்களை குறித்து என்னை குறித்து நாம சாதாரணமானவர்கள். ஆனால் கிறிஸ்தவத்திலே இருக்கிற மிகப்பெரிய வியாபாரிகள், தொழில் அதிபர்கள், கிறிஸ்தவத்திலே ஆண்டவர் வைத்திருக்கிற செல்வந்தர்கள், சரியாய் வரி கட்டுகிறோமா? அப்படி நம்மை குறித்து தேசம் சொல்ல வேண்டும். இவர்கள் வரி பாக்கி வைப்பதில்லை, வரி ஏய்ப்பு செய்வதில்லை, சரியாய் சட்டத்திட்டங்கள் கீழ்ப்படுகிறார்கள் என்று அவர்கள் நம்மை பார்த்து சொல்ல வேண்டும். இப்படி கிறிஸ்தவ வாழ்வை சரி செய்து கொள்ள, அப்படி செய்யும் பொழுதுதான் ஒரு நிமிடத்திலே ஒரு வினாடியிலே ஆண்டவரே என்னை ஏற்றுக்கொள்ளும், நான் உம்முடைய மனிதனாய் உம்முடைய பிள்ளையாய் மாற ஆசைப்படுகிறேன் என்று அது சொல்லுகிற அந்த வினாடியிலே நம்மை சொந்த பிள்ளையாய் அவர் நம்மை மாற்றுகிறாரே, அந்த சொந்த பிள்ளையாய் அவர் நம்ம மாற்றுவதற்கு ஒரு வினாடி தான். ஆனால் அதன் பிறகு நம்முடைய வாழ்க்கை இந்த பாதையிலே, அதனால தான் வரிசையாக இந்த வசனத்தை 10வது வசனம், 11, 12, 13 வசனங்கள் நம்ம கற்றுக் கொடுக்கிறது. எத்தனை வேதனை, எத்தனை பிரச்சனை, எத்தனை கண்ணீரோடு நீங்கள் இருந்தாலும் இப்பொழுது ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஜெபிக்க போகிறோம். உங்கள் உள்ளத்தை ஆண்டவருக்கு ஒப்பு கொடுக்க போகிறீர்கள். அதன் பிறகு வாருங்கள், ஒரு புது வாழ்வு, ஒரு புது நம்பிக்கை, ஒரு புதிய ஆசீர்வாதம் ஆண்டவர் உங்களுக்கு தரப்போகிறார். கண்களை மூடி இருக்கிற இடங்களிலே ஜெபிப்பீர்களா? மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். அப்பா, நாங்கள் பாவியான மனிதர்கள் ஆண்டவரே. பலவிதமான கஷ்டங்களோடும் கண்ணீரோடும் வேதனையோடும் குடும்ப பாரத்தோடும் நெருக்கத்தோடும் இடத்திலே வந்து நிற்கிறோம். என்னை உம்முடைய சொந்த பிள்ளையாய் மாற்று. பாவியாகி எங்கள் மேல் கிருபையாயிரும். வாய் திறந்து ஒரு வார்த்தை சொல்லுவீங்களா? Thank you Lord. பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் ஆண்டவரே. ஒவ்வொரு சகோதரனும் சகோதரியும் இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவரும் கேளுங்கள், சொல்லுங்கள், பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும், என்னை உம்முடைய சொந்த பிள்ளையாய் மாற்று. வேதனைகளோடும் கலக்கங்களோடும் இருக்கிறேன், Thank you Lord. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளாய் நீர் மாற்றினதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் உம்முடைய பிள்ளைகளாய் மாறிவிட்டதற்காய் ஸ்தோத்திரம். முன்னே நாங்கள் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கவில்லை, இப்பொழுதோ தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். முன்னே நாங்கள் இரக்கம் பெறாதவர்களாய் இருந்தோம், இப்பொழுதோ இந்த ஜெபத்தின் மூலமாய் உம்முடைய இரக்கத்தை பெறுகிற அருகதை உள்ளவர்களாய் மாறியிருக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு இரக்கம் செய்யும், எங்களுக்கு இரக்கம் செய்யும், எங்களுக்கு சகாயம் செய்யும். எங்களுடைய பிரச்சனைகளிலே வேதனைகளிலே நிம்மதியாய் தாரும், ஆசீர்வாதங்களை தாரும், அற்புதங்களை செய்யும் ஆண்டவரே. தடைபட்டு நிற்கிற எங்கள் குடும்பத்தின் பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது முற்றிலுமாய் மாறட்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமென், ஆமென்.